வீட்டில் உள்ள ஃபேனு கொஞ்ச நாளாவே பிரச்சனையை காமிச்சிக்கிட்டு இருந்துச்சிங்க. சுவிட்சை வந்து போட்டோம் அப்படின்னா சுத்தாது. இந்த மாதிரி கம்பை வச்சு ரெண்டு மூணு தடவை சுற்றி விட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சுற்ற ஆரம்பிச்சிருங்க. ஃபேனும் ரொம்ப பழசாயிருச்சு, கரண்ட் பில்லுமே கூட வந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி ஒரு புது ஃபேன் வந்து வாங்கிட்டேன். பழைய ஃபேன் வந்து கிராம்ப்டன் தான். சரி புது ஃபேனும் கிராம்ப்டன்லேயே வாங்கிடலான்னு வாங்கிட்டேங்க. இது எனர்ஜியன் மாடல், ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் வந்து தந்திருந்தாங்க. அதுபோக கரண்ட் பில்லுமே அறுபது பர்சன்டேஜ் வந்து சேவ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதுபோக இது பிஎல்டிசி மோட்ரு தான். ரெண்டு வருஷம் வந்து பிசிபி போர்டுக்கு வந்து வாரண்டி, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் வந்து ஃபேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோட்டருக்கு வாரண்டி தராங்க. அந்த வாரண்டி கார்டு இருக்குது. அது போக வந்து இதில் வந்து அந்த மேலே வந்து கப்பு மாதிரி இருக்கும்ல அது, அது போக வந்து ரெக்கையை வந்து தொங்க விடுறதுக்கு வந்து கம்பி, இது எல்லாமே அதோட வந்துடுது. பிஎல்டிசி மோட்ரு உள்ள ஃபேன் மண்டங்க நல்லா வெயிட்டாக இருக்குங்க. நான் கூட வெயிட்டாக இருக்காதுன்னு நினச்சேன், நல்லா வெயிட்டாகவே இருக்குது. அது போக வந்து இதில் என்னென்ன தந்திருந்தாங்கன்னா அந்த மாதிரி மேலே மாட்டுறதுக்குரிய கொக்கி அந்த இதெல்லாம் தந்திருந்தாங்க. ஒரு ரிமோட் வந்து தந்திருந்தாங்க. ரிமோட்டுமே சிம்பிளான ஆப்ஷன்ஸோடு தந்திருந்தாங்க, யாருனாலும் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். அது போக ஃபேன் ரெக்கை வந்து ஒரு மூணு இது இருக்குது. நான் கலர் வந்து இந்த கலர் சூஸ் பண்ணனால ஒயிட் கலர் தான் வாங்கியிருந்தேன். அதுக்கடுத்து இதை வந்து மாட்டுறது ரொம்ப ஈஸி தாங்க. ரெண்டு இதில் கனெக்ட் பண்ணி விட்டாலே போதும். நம்மளுக்கு ஃபேன் வந்து எப்படி இருந்தாலும் வந்து நம்மளுக்கு காற்று வர இதில் தான் சுற்ற ஆரம்பிக்கும், நம்ம மாற்றி கனெக்ட் பண்ணாலும். அதுக்கடுத்து எல்லாத்தையும் ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபிட் பண்ணி ஈஸியாக முடிச்சிட்டேன். அதுக்கடுத்து பழைய ஃபேனை வந்து கழட்டிட்டு இதை வந்து மாட்டி விட்டால் போதும். பழைய ஃபேனை வந்து அப்படியே வந்து எடுத்து விட்டுட்டு அதை வந்து தனியாக வந்து அந்த எல்லாத்தையும் கழட்டி விட்டுட்டு அப்படியே ஃபேனை வந்து மாட்டி விட்டுட்டேங்க. ஃபேனை மாட்டினதுக்கு அடுத்து சரி போட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ரிமோட்டை வந்து வச்சு ஆன் பண்ணேன். செமையாக சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. காற்று வந்து ஏர் டெலிவரினா நல்லா தான் இருக்குது. அது ஃபேனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றுற மாதிரியே ஃபீல் இருக்குங்க. இதில் ஆப்ஷன்ஸ் வந்து அந்த ஒன்றுன்னு வச்சோம்னா நார்மலாக வந்து ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சுற்ற ஆரம்பிக்குது. இது லைட்டு எல்லாமே எரியுது. ஸோ நல்லா பிடிச்சிருந்துச்சி. ரெண்டுன்னு வைக்கிறப்ப ரெண்டு வந்து வரும். இதில் நிறைய மோடு வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கடுத்து அந்த ஹைப்பர் மோட்னா இருந்துச்சு. அதனா கொடுத்தோம் அப்படின்னா பயங்கரமாக ஸ்பீடை வந்து சுற்றுச்சிங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சரி அதுக்கடுத்து லேம்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நைட்டு வந்து நம்ம தூங்க போகிறோம் அப்படின்னா அந்த நைட் லேம்பாக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக வந்து வெளிச்சம் இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. இந்த டைமர் வந்து ஆப்ஷன்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறது, அது போக ஸ்லீப் வந்து கொடுக்கறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த டெலிவரி ஏர் டெலிவரி இருக்கிற மாதிரி நிறைய இருந்துச்சு. நான் கொடுத்து பார்த்தேன், எனக்கு நிறைய ஆப்ஷன்ஸோடு இப்போ யூஸ் பண்ணால் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கரண்ட் பில்லையுமே சேவ் பண்ணணும்னு நினச்சி தான் இதை வந்து வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் வந்து மூணாயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கினேன். இது வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் உள்ளது. இதுலேயுமே நிறைய வேரியன்ட்ஸ்னால் இருக்குது. அந்த ப்ராடக்ட் வேணால் நான் டேக் பண்ணி விட்றேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள்.